பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, சமூக பொறுப்புதாரிகளே, Masjid உடைய நிர்வாகிகளே, பெற்றோர்களே, மிக முக்கியமாக நாம் எம்முடைய சமூகத்திலே வாலிபர்கள் திறம்பட செயற்பட வேண்டும், மார்க்கத்தோடு அவர்களுடைய எல்லா விடயங்களும் பின்னி பிணைந்திருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருவரிடத்திலும் அல்லாஹு தஆலா வித்தியாசமான பண்புகளோடு திறமைகளோடு படைத்திருக்கின்றான். அன்னாசு மஆதின் கமஆதினி தஹபி வல் ஃபில்லா ஹியாருஹும் ஃபில் ஜாஹிலியா ஹியாருஹும் ஃபில் இஸ்லாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மனிதர்களை பொறுத்தவரையில் மஆதின் அவர்கள் சுரங்கத்தை போன்றவர்கள். கமஆதினி தஹபி வல் ஃபில்லா, தங்கம் வெள்ளியினுடைய சுரங்கத்தை போன்றவர்கள்தான் மனிதர்கள். அப்படியென்றால் தங்கம் வெள்ளியினுடைய சுரங்கத்துக்கு எவ்வாறு ஒரு தனி சிறப்பு பெருமதி இருக்கின்றதோ, இதே போன்றுதான் ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் அல்லாஹு தாலா வித்தியாசமான திறமையை வைத்திருக்கின்றான். சிலருக்கு அல்லாஹு தாலா நல்ல அறிவை கொடுத்து கண்ணியப்படுத்தியிருப்பான். இன்னும் சிலருக்கு அல்லாஹு தாலா நிர்வாக திறமையை கொடுத்திருப்பான். இன்னும் சிலரிடத்திலே அல்லாஹு தாலா உண்மை பேசக்கூடிய திறமையை கொடுத்திருப்பான். இன்னும் சிலரிடத்திலே அல்லாஹு தாலா அல் அமீன், நம்பிக்கையாளர் என்ற அந்த திறமையை, அந்த பண்பை அல்லாஹு தாலா கொடுத்திருப்பான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சமூகத்திலே பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் மிக முக்கியமாக அல்லது பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளையிடத்திலே அல்லது வாலிபர்களிடத்திலே, சமூக பொறுப்புதாரிகள் பார்க்கலாம், என்னுடைய ஊரிலே எப்படியானவர்களிடத்தில் எப்படிப்பட்ட பண்பாடுகளும் சிறப்புகளும் அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய திறமைகளும் எப்படி இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், அடையாளம் காண வேண்டும், அடையாளம் காண வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அவர்களிடத்திலே இருந்த அந்த வாலிபர்கள், வாலிப சஹாபாக்கள், அவர்களை சூழ இருந்தவர்கள், இவர்களிடத்திலே இருந்த அந்த சிறப்பு தன்மையை விளங்கி கொண்டார்கள். யார் யாரிடத்திலே என்னென்ன திறமைகள் இருக்கின்றன என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் கண்டார்கள். எப்படி அடையாளம் கண்டார்கள்? அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அவர்கள் அவர்களை பற்றி நபி அவர்கள் சொன்னார்கள், அர்ஹமு உம்மதி பி உம்மதி அபூபக்கர், என்னுடைய உம்மத்திலே மிகவும் இரக்க சுபாவம் கொண்டவர்கள் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் ஒரு இடத்திலே சொன்னார்கள், உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொன்னார்கள், அர்ஹமு உம்மதி பி உம்மதி அபூபக்கர் சித்திக் வ அஷத்துஹும் ஃபி அம்ரில்லாஹி உமர் வ அஸ்தகுஹும் உஸ்மான். என்ன சொன்னார்கள்? அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அவர்களிடத்திலே அல்லாஹு தஆலா இரக்க சுபாவத்தை கொடுத்திருந்தான். வ அஷத்துஹும் ஃபி அம்ரில்லாஹி உமர், உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹு தஆலாவுடைய கட்டளையை எடுத்து நடப்பதிலே, அதனை பாதுகாப்பதிலே அவர்கள் கடினமாக இருப்பார்கள், வீரமுள்ளவனாக இருப்பார்கள். வ அஸ்தகுஹும் ஹயா உஸ்மான், உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் வெக்க சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எல்லா விடயங்களிலும் அவர்கள் வெட்கப்படக்கூடிய ஒரு சஹாபியாகத்தான் உண்மைக்கு வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள் உண்மையிலே. அது மாத்திரமல்ல, அலி ரதியல்லான் அவர்களை பார்த்து சொன்னார்கள், வஅகதாஹும் அலி. அலி ரதியல்லான் அவர்கள் எல்லா விடயங்களிலும் நல்ல முறையிலே அவர்கள் தீர்ப்பு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அலமுஹும் பில் ஹலாலி வல் ஹராம் முஆத் இப்னு ஜபல். முஆத் இப்னு ஜபல் ரதியல்லான் அவர்களை பார்த்து சொன்னார்கள், நல்ல ஹலாலையும் ஹராமையும் பிரித்து விளங்கக்கூடியவர் முஆத் இப்னு ஜபல் ரதியல்லான் அவர்கள் இருந்தார்கள். பிற்காலத்திலே மதீனாவுடைய மிக முக்கியமான ஒரு முஃப்தியாக அந்த முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். ஸைத் இப்னு சாபித் ரதியல்லான் அவர்கள் ஃபராயித் உடைய விடயங்களை, அனந்தர சொத்து பங்கீடு விடயங்களை அந்த அறிவு கொடுக்கப்பட்டவர்களாக ஸைத் இப்னு சாபித் ரதியல்லான் அவர்கள் இருந்தார்கள். அதே மாதிரி நபி அவர்களுடைய காலத்திலே அல் Quran ஐ சிறந்த முறையிலே ஓதக்கூடிய ஒருவர் தான் அக்ராஹும் உபை இப்னு கஅப். நபி அவர்கள் அடையாளம் கண்டார்கள். உபை இப்னு கஅப் ரதியல்லான் அவர்கள் ஒரு காரியாக நபி அவர்களுடைய காலத்தில் இருந்தார்கள். அபு மூசா அல் அஷ்அரி ரதியல்லான் அவர்கள் சிறந்த தொனி கொடுக்கப்பட்டவர்களாக, நல்ல வாய்ஸ் அவர்களிடத்திலே இருந்தது. அவர்கள் அதனை என்ன செய்தார்கள்? சமூகத்துக்காக மார்க்கத்துக்காக பயன்படுத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அழைத்து சொன்னார்கள், லக்கது ஊதீத மிஸ்மாரன் மின் மசாமீரி ஆலி தாவூத். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்துக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருந்த அந்த வாய்ஸ் உங்களுக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கின்றான். நேற்று நான் உங்களுடைய கிராத்தை கேட்டுக்கொண்டிருந்தேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு மூசா அல் அஷ்அரி ரதியல்லான் அவர்களை பார்த்து சொன்னார்கள். அதே மாதிரி சொன்னார்கள், லிகுல்லி நபியின் அமீனுன். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு அமானிதங்களை பாதுகாக்கக்கூடிய ஒருவர் இருந்தார்கள், ஒருவர் இருந்தார். லிக்குல்லி நபியின் அமீனுன் வ அமீனு ஹாதிஹில் உம்மா அபு உபைதா இப்னுல் ஜர்ராஹ். என்னுடைய உம்மத்திலே இருக்கக்கூடிய அமீன் தான் அபு உபைதா இப்னுல் ஜர்ராஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? சொல்லி காட்டினார்கள். அது மாத்திரமல்ல, இது போன்ற பல விடயங்களை சஹாபாக்களிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அடையாளம் காணுகின்றார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கின்றார்கள், யமனுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். இப்படியாக ஒவ்வொரு சஹாபாக்களிடத்திலும் என்னென்ன பண்பாடுகள் இருந்ததோ அந்த பண்பாடுகளை, அந்த திறமைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அடையாளம் கண்டு கொண்டார்கள். எமது சமூகத்திலே இருக்கின்றார்கள், இலைமறை காய்கள் இருக்கின்றார்கள், வைத்திய துறையிலே ஈடுபடக்கூடிய வைத்தியர்கள் இருக்கின்றார்கள், அல்லது நல்ல முறையிலே சமூகத்தை வழிநடத்தக்கூடிய வாலிபர்கள் இருக்கின்றார்கள். இப்படியானவர்களை நாம் பயன்படுத்த வேண்டும். ஒரு ஊருடைய தலைவர் என்ன செய்ய வேண்டும்? தனது ஊரிலே இருக்கக்கூடிய அந்த வாலிபர்கள் அவர்களுடைய கணக்கீடு இருக்க வேண்டும். அந்த மஹல்லாவிலே ஒரு திட்டம் இருக்க வேண்டும். என்னுடைய Masjid Masjid ஐ சூழ அந்த வாலிபர்களை நாம் எடுக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும். இதில் இருக்கக்கூடியவர் உதாரணமாக பதினேழு வயதில் இருக்கக்கூடிய வாலிபர் அல்லது பதினாறிலே வயதிலே இருக்கக்கூடிய அந்த வாலிபர்களை அடையாளம் கண்டு எதிர்காலத்திலே இவர் எமது சமூகத்துக்கு நல்ல தீன் பணி செய்யக்கூடிய தீன் பணி செய்யக்கூடிய ஒரு ஆலிமாக, ஒரு ஷேகாக, ஒரு ஹாஃபிதுல் Quran ஆக, எம்முடைய Masjid இலே ஒரு இமாமத்தை நடாத்தக்கூடியவராக இவர் வர வேண்டும் என்று அவரை நாம் அடையாளப்படுத்த வேண்டும். உதாரணமாக அதே போன்று நல்ல படிக்கக்கூடிய ஒரு வாலிபர் இருக்கின்றார், ஒரு சயின்ஸுடைய துறையிலே இவர் இவருடைய படிப்பை இவர் என்ன செய்வார், பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அப்படியானவரை அடையாளம் கண்டு மருத்துவ துறைக்கோ அல்லது அது போன்ற ஒரு துறைக்கு நாம் அடையாளப்படுத்தி தீனோடு மார்க்கத்தோடு அவருடைய பணிகளை செய்வதற்கான அந்த திட்டங்களை நாம் என்ன செய்ய வேண்டும், வகுத்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு மெட்ஸ் கணக்கியலிலே நல்ல ஒரு தொடர்பு இருக்குமாக இருந்தால் அவரை நாம் அதற்காக பயன்படுத்த வேண்டும். இப்படியானவர்களை நாம் உருவாக்கக்கூடிய நேரத்திலே நாளை எம்முடைய ஒவ்வொரு வாலிபர்களையும் இவ்வாறு நாம் திட்டமிட்டு உருவாக்கக்கூடிய நேரத்திலே எம்முடைய சமூகம் நாளை கற்ற ஒரு சமூகமாக, சமூகத்தை வழிநடாத்தக்கூடிய ஒரு சமூகமாக மாறிவிடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். லாங்குவேஜை அதிகமாக நல்ல முறையிலே அவசரமாக படித்துக் கொள்வதற்கு ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு இடத்திலே அந்த திறமையை பார்த்தார்கள், அதற்காக பயன்படுத்தினார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நல்ல மெமரைஸ் மனன சக்தி உடையவர்களாக இருந்தார்கள். எதையும் பார்த்தால் உடனடியாக மனனம் செய்து கொள்வார்கள். கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீசுகளை கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு அதனை எங்களுக்கு அறிவித்திருக்கின்றார்கள் என்றால் அதிலே நபி அவர்கள் அவர்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அதே மாதிரி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்திலே என்ன செய்தார்கள்? பெண்கள் அவர்களிடத்திலே மார்க்க விவகாரங்களை கேட்டு வருவார்கள், நபி அவர்களிடத்திலே கேட்டு சொல்வார்கள். பிற்காலத்திலே அவர்களுக்கான எத்தனையோ மாணவர்கள் மாணவிகளை அவர்கள் உருவாக்கினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் கண்டு என்ன செய்தார்கள்? அவர்களுக்கான அந்த பொறுப்பை கொடுத்தார்கள். அடையாளம் கண்டார்கள். இதற்கு அரபிலே சொல்வார்கள், அந்த அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த டேலண்ட், அந்த திறமையை நாம் அடையாளம் காண வேண்டும். ஒரு வசதி படைத்தவர் இருக்கின்றார் என்றால், எம்முடைய ஊரிலே எம்முடைய மஹல்லாவிலே ஒரு வசதியுடையவர் இருக்கிறார் என்றால், அந்த வசதியுடையவரை நாம் எவ்வாறு தீனுக்காக மார்க்கத்துக்காக பயன்படுத்த வேண்டும். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு யுத்தங்களுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே தேவைப்படக்கூடிய சந்தர்ப்பம், அல்லது மதீனாவுடைய பகுதியிலே அவர்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்ட சந்தர்ப்பம், இந்த நேரத்தில் என்ன செய்தார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏலான் செய்தார்கள், எங்களுக்கு இந்த தேவை இருக்கின்றது, தபூக்குடைய யுத்தத்துக்கு நாம் போக போகின்றோம், எம்மிடத்திலே ஒட்டகம் கிடையாது, எம்மிடத்திலே குதிரைப்படை கிடையாது, ஆயுதங்கள் தேவைப்படுகின்றது என்று சொன்ன நேரத்திலே உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்யவில்லையா? செய்தார்கள். நபி அவர்கள் அதனை பயன்படுத்தினார்கள். மதீனாவிலே தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்ட நேரத்திலே ஒரே ஒரு கிணற்றிலே தான் தண்ணீர் இருந்தது. இந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏலான் செய்கின்றார்கள், மையஷ்டரி பிஅர ரூமா, யார் ரூமா என்ற அந்த கிணற்றை எங்களுக்கு வாங்கி சதக்கா செய்வது என்று கே கேட்ட நேரத்திலே உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள்? பன்னிரெண்டாயிரம் தீனார்களை கொடுத்து அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்காக சதக்கா வக்குஃப் செய்தார்கள். அது மாத்திரமல்ல, இன்னும் எத்தனையோ விடயங்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மானே கனி, ஒரு செல்வந்தர் என்று நாம் அவர்களை பார்த்து சொல்கின்றோம் என்றால் அவர்களுடைய செல்வத்தை இதற்காக நபி அவர்கள் பயன்படுத்தினார்கள். இறுதியாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே, லிகுல்லி நபியின் ரஃபீகுன் ஃபில் ஜன்னா, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் சுவர்க்கத்திலே நண்பர்கள் இருப்பார்கள். வ ரஃபீகி ஃபில் ஜன்னா உஸ்மான் இப்னு அஃபான், என்னுடைய ரஃபீக் சுவர்க்கத்திலே நண்பர் உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அவர்கள் என்பதை நபி அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? அடையாளம் காண வேண்டும். ஆசிரியர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு பிள்ளைகளையும் அடையாளம் காண வேண்டும். இந்த பிள்ளை இவர் எதிலே டேலண்டாக இருக்கின்றார், இவரை எதிர்காலத்திலே எதற்கு பயன்படுத்த வேண்டும். இந்த பிள்ளை இவர் எதிலே அவருடைய திறமை இருக்கின்றது, இவரை எதற்காக எங்களுக்கு பயன்படுத்தலாம். வாலிபர்கள் அவர்கள் ஸ்போர்ட்ஸிலே அவர்களை என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். அப்படியான திறமை கொண்டவர்கள் யார் இருக்கின்றார்கள் என்பதை அடையாளம் கண்டு ஒவ்வொரு சமூக பொறுப்புதாரிகளும் Masjid உடைய நிர்வாகிகளும் தங்களுடைய மகல்லாவிலே இருக்கக்கூடிய இப்படியான வாலிபர்கள் அவர்களுடைய திறன்களை அடையாளம் கண்டு எதிர்காலத்திலே சமூகத்துக்கு மார்க்கத்துக்கு நல்ல பணி செய்யக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் உருவாக்குவது இருக்கின்றதே, இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை சூழ இருந்த சஹாபாக்கள் அந்த வாலிபர்களை இந்த மார்க்கத்துக்காக தீனுக்காக அவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.